ஓகே, EXP வந்து 923 சார். உங்களுக்கு பில்லே வராது சார், பில்லே வராது மேடம் உங்களுக்கு.
எவ்வளோ ஓடி இருக்கு சார்?
ஆமாம், ஆனால் வந்து லோனில் வந்து இப்போ சார் சொன்ன தகவல் படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2 லட்ச ரூபா உள்ள நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, அதுக்கான ஒரு லோன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் அரௌண்டு 7% தான்.
எனக்கு நல்லாவே இடி இடிக்குது.
நல்லா நல்லா இடி அடிக்குது, மழை பெய்ய போகுது. இன்றைக்கி 13 கொடுத்துருக்கு.
2,000 years later.
மக்களே பாருங்கள், செம மழை பெய்யுது. வீடெல்லாம் எடுத்துகிட்டு அங்கே கிளம்பலாம் சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி பெய்யுது. ஆனால் இன்றைக்கி மழை பெய்யல டைமில் கூட என்ன ஒரு கெப்பாசிட்டி வருது ஒரு சோலார் பிளான்ட் 3 கிலோவாட். அதே மாதிரி 3 கிலோவாட்டோட கம்மியாக 2.5 கிலோவாட் வருதுன்னா என்ன ஒரு கெப்பாசிட்டி வருது.
சூரியன் பவர் வீட்டுக்கு லீன் HKS வந்தாச்சு ஸ்பார்க்கிங் டீம். ஆஹா ஆஃபர் இப்போவே புக் பண்ணு, மின் பில் காணோம் சேமிப்பு ரெயின். சோலார் ஜோடி வா, பசுமை சொந்தம் வீட்டில் ஹோயா. சப்சிடி ரூல்ஸ் வெறும் கனவு இல்லை, EMI வசதி சிம்பிளா செல்லும் பையல். டயல் பண்ணுங்க, நேரம் இனி வேணாம், தரத்துல டாப் சேவை இல்ல சூப்பரானா. 990.
இன்றைக்கி நம்ம வந்து மதுரவாயலுக்கு பக்கத்தில் இருக்கிற எம்ஜிஆர் காலேஜ் ஆப்போசிட்டில் தான் நம்ம வந்து இருக்கிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாருக்கு வந்து ஒரு அமேசிங் HKSல வந்து பார்த்திங்கன்னா 2.5 கிலோவாட் 2.7 கிலோவாட்டுக்கான கெப்பாசிட்டி உள்ள ஒரு ப்ராஜெக்ட் நம்ம கொடுத்துருக்கோம். அது பற்றின விவரங்களை நம்ம சார்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சார் சொல்லுங்கள் sir, how are you sir?
Fine sir. நல்லா இருக்கீங்களா?
சார் அதாவது சூப்பராக இருக்கும் சார். இப்போ வந்து சோலார் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருக்கும் தெரியுது இல்லைங்களா? உங்களுக்கு எது மூலியமாக சோலார் வந்து நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்க? என்ன ரீசனுக்காக நீங்கள் சோலார் போனீங்க? What was the motive behind going for solar sir?
Solar வந்து நான் போடணுன்னு எதிர்பார்த்தது ஒரு எதர்ச்சியாக நடந்த விஷயந்தான்.
Okay
நான் ஒரு எக்ஸிபிஷனுக்கு போகும்போது இதை பற்றி எனக்கு தெரிய வந்துச்சு, சென்னை ட்ரேட் சென்டரில். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் இதை ரிசர்ச் பண்ணிவிட்டு என்ன எப்படி இருக்கும், இதனால நமக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்லாம் ஒன்று ஒன்றா விசாரிக்கும் போது தான் கவர்மெண்ட் சப்சிடி கிடைக்கிறதையும் தெரிய வந்துச்சு.
okay.
அப்புறம் தான் நான் பல பேர்கிட்ட விசாரிக்கும் போது உங்களை பற்றின தகவலும் வந்துச்சு.
HKS நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க, எங்கேயோ கேட்டிருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே, எப்படி சார் தெரிஞ்சது ஆக்சுவலாக HKS?
நான் அப்போ வந்து ஒரு இது சர்ச் பண்ணும்போது உங்களுடைய நேமும் கிராஸ் ஆச்சு.
ஓகே.
அது யூடியூப்போ எனக்கு கரெக்டாக எதுன்னு தெரியல.
ம்
பட் அந்த மாதிரி உனக்கு கிடைக்கவும் தான் சரி நம்ம வந்து உங்கள்கிட்ட பேசினேன். பல பேர் பேசுனதில் உங்கள்கிட்டையும் நான் பேசிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய இது எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான் நான் அப்புறம் ஃபர்தர் மூவ் பண்ணி இப்போ இந்த ஸ்ட்ரக்சர் போட்டது எல்லாமே நீங்கள் தான் போட்டீங்க.
ஓகே சார், இப்போ என்ன சார் மோட்டிவ் ஆக்சுவலாக எதுக்கு நீங்கள் சோலார் போகணுன்னு ஆசைப்பட்டீங்க?
ஸோ சார், அது ஒன்று வந்து பவர் வந்து நமக்கு ஹோம் யூசேஜில் வந்து இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா எவ்ரி இயர் வந்து 5% டிஎன்பி இன்க்ரீஸ் பண்ண போகிற மாதிரி தகவல்லாம் கிடச்சிச்சு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஃபோர்ஸ் பண்ணி இந்த உதய் இதில் எல்லாம் கையெழுத்து போட்டதுனால 5% வந்து வருஷா வருஷம் ஏற்ற போகிறதா ஒரு தகவல்லாம், அது உண்மையாக என்னன்றதெல்லாம் தெரியாது.
ம்
பட் அந்த ஒரு தகவல் இருந்ததொட்டு சரி நமக்கு ஃப்யூச்சரில் கனெக்ட் பண்ணி இன்றைக்கி நம்ம ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஃப்யூச்சரில் வந்து நமக்கு பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா இது வந்து ஹார்ட்லி 25 இயர்ஸு நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ப்ரொடக்ஷன் வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். நம்ம யூசேஜுக்கு நம்ம பண்ணுறதும் அதுவும் கழிஞ்சி நமக்கு மீட்டர் என்ன இருக்குதோ அதுதான் கழிய போது நமக்கு அதில் பெனிஃபிட் இருக்குன்ற ஒரு டிசிஷன் எடுத்து தான் போட வந்தேன். அப்புறமேல பார்த்தாக்கா சப்சிடியை பற்றியும் தெரிய வந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் லோனும் பண்ண முடியும்னு நீங்கள் எனக்கு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த விஷயம்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் லோனுக்கான இதெல்லாம் ப்ராசஸ்லாம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்களும் கைட் பண்ணி அதுக்கப்புறம் நானும் எஸ்பிஐயில் தான் லோனு எடுத்திருக்கிறேன்.
ம் ம் வளசரவாக்கம் பெஞ்ச் தான் நீங்கள் போய் பார்த்தீங்க இல்லையா? நம்ம சார் வந்து பார்த்தீங்க.
ஆமாம் சார், செந்தில் சாரா அவங்க தான் வந்து கைட் பண்ணி லோனும் ஓகே பண்ணாங்க.
ஓகே. ம் செந்தில் சார்.
அந்த லோனும் பார்த்தீங்கன்னா subsidised loan.
Okay okay.
So 2 லேக்ஸ்க்குள்ளார இருக்குதுன்ற பட்சத்தில் 7% நமக்கு இன்ட்ரெஸ்ட்டு, அதுக்கு மேலே வந்து நமக்கு சப்சிடைஸ்டாக ஒரு 2.5%.
ம்
இப்போ லோன் வந்து ஃப்ளெக்சிபிளானது விட்டு இன்னும் கம்மியாக இருக்குது.
ஓகே.
இப்போ 7%ங்கிறது இப்போது ஹார்ட்லி இப்போ கூட 1% இறக்குனது மேபி 6%ஆக தான் இப்போ இருக்கும் நமக்கு.
ம் ஓகே ஓகே
சப்சிடைஸ்டு வந்து அவங்க ஸ்டாண்டர்டாக ஒரு 2.5% போல் கொடுக்குறாங்க.
ஓகே.
ஸோ நமக்கு அந்த பெனிஃபிட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 5.5 இயர்ஸ்
ஸோ சின்ன சின்ன ஒரு தகவல் தான் நம்மளோட மக்களுக்காக, நம்மளோட பார்க்குற மக்களுக்காக. இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் பார்த்தீங்கன்னா குறையுது சொல்லிட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைக்கும் போது இதுவும் உங்களுக்கு வந்து குறையும் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிடுது.
ஆட்டோமேட்டிக்காக குறையுதுன்னு நான். ஆமாம், ஏன்னா ஃப்ளெக்சிபிள் தானே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் லோன் வந்து இல்லை, ஃப்ளெக்சிபிள் லோன் தான் இது. ஸோ அது ஒரு பெனிஃபிட்டாக நம்மளை வந்து பார்க்கப்படுறோம்.
ஆமாம், பெனிஃபிட்டு அதையும் நான் பார்த்தேன். நான்
Okay okay okay. So suppose வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறிச்சுன்னா ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்குமா?
டெஃபினட்டாக இருக்குது சார், அது ஃப்ளெக்சிபிள் தானே.
ஏறும். Okay okay.
But நம்ம இருக்கிற கண்டிஷனில் குறையிறதுக்கு தான் வாய்ப்பு இப்போதைக்கு ஜாஸ்தி.
ம் Okay okay okay.
Anyhow நமக்கு லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா நமக்கு 5% வந்து கவர்மெண்ட்டு டிஎன்பி இபியில் பில் ரேட்டை ஏற்றுறதுன்னும் போது நமக்கு இது ஒரு பெரிய மேட்ரு கிடையாது இல்லையா?
ம் ம் ஓகே
நான் ஹார்ட்லி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ EB bill 2 மாதத்துக்கு நான் 3500 ரூவா 3000 ரூவா கட்டுறேன் அப்படின்னா நான் இப்போ வந்து மாதத்துக்கு இஎம்ஐ பார்த்தீங்கன்னா ஒரு 2200 சொச்ச ரூபா கட்டுறேன்.
ஓகே. ம் ஓகே.
ஸோ மாதத்துக்கு அப்போ 2 மாதத்துக்கும் பார்த்தீங்கன்னா 6000 சொச்ச ரூபா வரும், 6500 ரூபா கிட்ட.
2000 சில்லற தான் வருது உங்களுக்கு இஎம்ஐ மாதத்துக்கு. ஓகே. ம்
எனிஹவ் நான் அதை வந்து ஒரு எக்ஸ்பென்ஸாக பார்த்தோன்னா கூட இது வந்து 5.5 இயர்ஸ் தான் இப்போ லோனு.
ம் ம்
அதுக்கப்புறம் எனக்கு ஃப்ரீ தானே.
ஓகே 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 ஓகே.
அப்போ யூனிட் டு யூனிட் கேன்சல் ஆகி எனக்கு வந்து அதுக்கப்புறம் சார்ஜஸ்ஸுங்கிறது இதே லெவலில் நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன் யூனிட்னாக்கா அப்புறம் ஃப்ரீ தானே.
ம் ஓகே.
ஸோ அதுதான் கான்செப்ட்டு.
ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கட்டின அமௌண்ட் என்ன சார் கட்டினீங்க?
இதில் ஒரே ஒரு விஷயம், மினிமல் சார்ஜஸ் ஏதோ இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
பட் அது வந்து ரொம்ப சொற்ப தொகையாக தான் இருக்கும்.
இல்லை, மினிமம் சொல்கிறது வந்து சோலார் யூஸ் பண்ணுறது சொல்கிறீங்களா, EB பில்லில் சொல்கிறீங்களா?
அது நெட் சார்ஜஸ்ன்னு ஏதோ சொல்கிறாங்க.
ஆமாம், அது வந்து நெட் மீட்டர் சார்ஜஸ் சார். அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நினைக்கிறேன். நெட் மீட்டர் சார்ஜஸ்னால் ஒரு கிலோ வாட்டுக்கு எத்தனை சொல்லிட்டு போடுறாங்க, சரிங்களா? That is for 2 months bill தான்.
அது ஏதோ 2 months பில்லுக்கு ஒரு தடவை சைக்கிளுக்கு வரும்
சைக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கால்குலேஷன்லாம் போக ஒரு தோராயமாக நீங்கள் வந்து பால்பார்க் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு 108 ரூபா கிட்ட பெர் கிலோ வாட்.
இருக்கலாம். எனக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக.
அதுதான் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் போடுவாங்க. 300 ரூபா கிட்ட 3 கிலோ வாட் போட்டுனா போடுவாங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சாருக்கு வந்து நம்ம கொடுத்துருக்க சிஸ்டம் வந்து 3 கிலோ வாட் தான் கேட்டு வந்தார் சார் ஆக்சுவலாக, இல்லைங்களா சார்?
கண்டிப்பாக
ஆமாம். ஆனால் வந்து லோனில் வந்து இப்போ சார் சொன்ன தகவல் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 லட்ச ரூபா உள்ள நீங்கள் வந்து ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அதுக்கான ஒரு லோன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் அரௌண்டு 7% தான். ஸோ நல்ல ஒரு பெனிஃபிட்டான ஒரு விஷயம் அது.
கண்டிப்பாக சப்சிடைஸ்டு ஒரு 2.5%.
100% லோன் வேறு தராங்க இதுக்கு, இல்லைங்களா?
ஆமாம்,
100% லோன், அதான் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம். நீங்கள் 2 லேக்ஸ்.
2 லட்ச ரூபா ஃபுல்லாக தான்.
ஆமாம். ஸோ இவருக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா
100%ன்னு நம்ம சொன்னால் கூட மார்ஜின் தொகை ஒரு 10% நம்ம கொடுக்குறாப்புல இருக்குது.
இல்லை, நம்ம வந்து ஃபுல்லாக தான் சார் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இல்லை, 2 லட்சத்தில் இப்போ எனக்கு வந்து 1.96 சொச்சம் வந்துச்சு.
ஆ ஓகே.
அதில் வந்து 10% வந்து மார்ஜின் வந்து வாங்கிக்கிட்டாங்க, ஒரு 20,000 போல் பேங்க் ப்ராசஸில் வாங்கிக்கிட்டாங்க.
அது வந்து பேங்க் ப்ராசஸ்க்காக வாங்கியிருக்காங்க. Okay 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 sir.
But எனக்கு சப்சிடைஸ்டு கணக்கு பண்ணிங்கனாக்கா எனக்கு அதில் கெயின் தான். ஏன்னா சப்சிடைஸு பார்த்தீங்கன்னா 73,000 கிட்ட வந்துச்சு.
கெயின் தான் உங்களுக்கு. ஓகே.
இப்போ அந்த 20 ரூபா போயிடுச்சுனாக்கா உங்களுக்கு மிச்சம் 54,000 ரூபாய் ஏதோ சம்திங் நமக்கு அடிஷ்னலாக கிடைக்கிது.
ம். ஓகே.
நம்ம அதர் எக்ஸ்பென்சஸ்லாம் இருக்குல்ல, மீட்டருக்கு நம்ம நெட் மீட்டர் சார்ஜஸ் கட்டணும், அது ஒன்று கட்டுற மாதிரி இருக்குது.
ம். 4,800 rupees something around. ம்.
அதுக்கப்புறம் அதர் ஒர்க்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணோம்னாக்கா உங்களுக்கு கையிலேருந்து நீங்கள் கொஞ்சம் போடுறாப்புல தான் இருக்கும், ஒரு 10,000 20,000 கிட்ட.
சரி சரி. அதுதான் இப்போது நீங்கள் சப்போஸ் ஓகே, இன்னும் சப்சிடி வரலீங்களா?
ஆனால் நமக்கு சப்சிடி வந்துருச்சுன்னா கிடச்சிரும். வந்துருச்சு.
வந்துருச்சு இல்லையா? That's a happy news.
Starlink பார்த்தீங்கன்னா எல்லாம் கம்ப்ளீட் ஆகி ஒரு 20 டேஸ்லேயே வந்துருச்சு சப்சிடி,
ஆமாம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாருக்காக வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம், நாங்கள் வந்து ஃபுல்லாக நாங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஆயிருந்தா சார், சின்ன சின்ன எரர், அந்த ஒரு வெப்சைட்டில் இருக்கிற ஒரு எரராக பார்த்தீங்கன்னா பிளாக்லாக் ஆகிடுது அப்படியே.
அக்கௌண்ட்டுக்கே வந்துருச்சு. ம் ம்
அது வந்து சப்சிடி வரக்கூடிய கஸ்டமர் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிளாக்கிங் மாதிரி ஆகிட்டு ஒரு சில நாள் மட்டும் தள்ளி தான் போக தவிர வந்துடுது. ஆனால் சாருக்கும் அப்படி தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை, கண்டிப்பாக வந்துருச்சு, ஷார்ட் டைம்லேயே வந்துருச்சு.
வந்துடுச்சு இல்லைங்களா? ஆமாம். ஸோ இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்காங்க காசு. நீங்கள் வந்து லோன் அமௌண்ட் எடுத்தது போக இந்த அமௌண்ட் கொடுத்தாங்களா, இல்லை உங்களை லோன்லேருந்து மைனஸ் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
இல்லை, லோனுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது லோன்லாம் தனி, எனக்கு டைரெக்டாக அக்கௌண்ட்டுக்கு வந்து க்ரெடிட் ஆகிடுச்சு ஃப்ரம் கவர்மெண்ட்டு.
ம். ஸோ என்ன சொல்கிறாருன்னா, லோன் வந்து தனிப்பட்ட முறையில் என்ன பில்லோ அதுக்கான லோன் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ராவாக சப்சிடி வந்து உங்கள் சாரோட அக்கௌண்ட்டுக்கு வந்து போயிருக்கு. அதுதான் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? இதை நீங்கள் கேட்டுக்கோங்க மக்களே. சார், இப்போது 2.75 கிலோ வாட் தான் நம்ம போயிருக்கோம். ஆஸ் பர் the நம்ம வந்து நம்ம பிளான் பண்ணபடி லோனும் நம்ம ஈஸியாக வந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு 100% லோன் ப்ளஸ் அந்த இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாக சொல்லிட்டு. இப்போ உங்களுக்கு வந்து எப்படி சார் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க? ஸ்ட்ரக்சர் வந்து இது ஒரு ஹைட் வந்து சஃபிஷியண்ட்டாக இருக்கா உங்களுக்கு? என்ன ஃபீல் பண்ணுறீங்க ஸ்ட்ரக்சர் பார்த்து? லைக்
பேனலுக்கும் நான் ஸ்பேஸ் வச்சுருக்கிறேன்.
ஓகே.
சப்போஸ் என்னுடைய யூசேஜ் ஆஃப் யூனிட்ஸ் வந்து கூட வருது EB அப்படின்னாக்கா அடிஷ்னலாக ஒரு ஸ்பேஸ் வச்சுக்கிட்டோம்னாக்கா நமக்கு ஃப்யூச்சரில் ஒரு இது போடணுன்னா கூட போடுறது ஈஸியாக இருக்குன்றதுக்காக ஒரு ஸ்பேஸும் வச்சுருக்கிறேன்.
ம். ஓகே.
பட் அது போக போக தான் தெரியும். ஏன்னா இப்போ எனக்கு வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் தான் ஆயிடுச்சு போட்டு.
சரி சரி.
ஸோ ஃபுல் சைக்கிளையும் நான் ஸ்டடி பண்ணிவிட்டு அதை போடலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுவேன். இன்னும் ஒரு பேனல்
ஓகே சார். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோவாட்டு போகிற இடத்துல எல்லோரும் யூனிவர்சலாக பார்த்தீங்கன்னா சொல்லக்கூடிய விஷயம் தான் வந்து ஆவரேஜ் 12 யூனிட்ஸ் per டே, சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்போ போகிற பேனல்ஸ் கொஞ்சம் எஃபிஷியன்ட் இப்போ அதிகமாக இருக்கிறதால 14 to 15 வரைக்கும் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் 2.7 தான் போட்டிருக்கீங்க. That is around 2.5 தான், 2.5 கிலோவாட் தான் கணக்கு இது. இப்போ 2.5 கிலோவாட் நம்ம போட்டு கொடுத்த ஸ்ட்ரக்சரில் பெர் டே என்ன சார் கிடைக்குது உங்களுக்கு? ஆவரேஜாக என்ன எத்தனை யூனிட் வந்து உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் வந்து கிடைக்குது, ஜென்ரேஷன் ஆகுது?
எனக்கு வந்து சேவிங்ஸ் நான் இன்னும் அதுக்கு அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் ஃபஸ்ட்டு சைக்கிள் எனக்கு கால்குலேட் பண்ணல.
ம்.
பட் ப்ரொடக்ஷன் ஆகிறத நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே
அப்படி வாட்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு மேக்ஸிமம் நான் இது வரைக்கும் 15.5 யூனிட்ஸ் பர் டே பார்த்துருக்குறேன். பட் ஆவரேஜாக கொஞ்சம் கிளைமேட்டு கொஞ்சம் சுமாராக இருக்குது அப்படின்னாக்கா எனக்கு வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா எனக்கு 12 to 13 டெஃபினட்டாக வந்துடும் இந்த 2.7K.
okay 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 okay.
கொஞ்சம் சன்னு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ப்ரொடக்ஷன் கம்மியாக இருக்குனாக்கா ஒரு 10 அது மாதிரிலாம் பார்த்துருக்குறேன்.
ம். ஓகே
ரொம்ப ஒரு க்ளவுடியாக இருந்த நாள் கூட எனக்கு 6 கிடச்சிச்சு.
ஓகே. இப்போ வந்து ரெய்னி டைமில் வந்து எவ்வளோ சார் கொடுத்து, நல்லா மழை அடிக்கிற டைமில் எவ்வளோ கொடுத்துருக்கு?
எனக்கு இன்னும் அந்த அனுபவம் கிடைக்கல.
ஓகே.
பட் எனக்கு வந்து க்ளவுடியாக இருந்து மழையும் இருந்து ஓரளவுக்கு வெளிச்சம் இருந்து அந்த மாதிரி சன்னும் மழையும் சேர்ந்து இருந்தபோது நான் ஒரு 6 பார்த்துருக்குறேன்.
6 பார்த்துருக்கீங்க. 6 is Lowest சொல்லலாம் இல்லைங்களா?
2. ஆமாம் ஆமாம்,
நல்லா க்ளவுடியாக இருந்துச்சுன்னா. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் திருப்பி காட்டுங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா க்ளவுடி தான். நல்லா மழை இன்றைக்கி நல்லா மழை இருக்க போகுது, நைட்டு வந்து இருக்க போல இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பார்த்துட்டு வந்தேன் சார். இங்கே பாருங்கள் தம்பி, அதான் இன்றைக்கி வந்து ஆமாம் 13 பாயிண்ட் சம்திங் போயிட்டுருக்கு.
ஆல்மோஸ்ட் 13 வந்துருக்குது இந்த டயத்தில்.
மணி இப்போ வந்து 4 மணி ஆக போகுது, சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு 1 ஹவர் கூட தாங்கும்னு நினைக்கிறேன் லைட்டாக. ஸோ இந்த மாதிரி கிளைமேட்டில் கூட எஃபிஷியன்ஸ் வந்து நல்லா ஃபஸ்ட் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா கொடுத்துதான் சார் இருக்குது பேனல்ஸு.
இல்லை, I am satisfied with this.
ஆமாம், ஃபஸ்ட் கிளாஸாக கொடுத்துட்ருக்கேன்.
இது கம்பெனி பேர் என்ன சொன்னீங்க?
சுனேரோ சார், சுனேரோ.
சுனாரோ. நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க, நான் வந்து கேட்டது உங்கள்கிட்ட வேறு ஒரு பிராண்டு கேட்டேன்.
ம்.
பட் நீங்கள் வந்து அதானி, டாட்டா, நான் அதானி கேட்கல, டாட்டா தான் மெயினாக கேட்டேன், டாட்டா பவர் தான் மெயினாக கேட்டேன்.
அதானே கேட்டிங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? டாட்டா அதானி சம்திங் கேட்டிங்க. ஆமாம், டாட்டா கேட்டிங்க. ஆமாம். ம்.
பட்டு நீங்கள் இதை தான் சஜஸ்ட் பண்ணீங்க, இது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி நல்லாவே இருக்குது.
சரி, அப்படியே இது சொல்லுங்கள் சார்.
இது வந்து bi panel
Bifacial panel 550 watts நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
bifacial 550.
மோனோ பர்க், ஆஃப் கட் மோனோ பர்க்னு சொல்கிறோம் சார்.
ஆமாம் ஆமாம், ஓகே.
சொல்லுங்கள் சார், இப்போ நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் இப்போ டாட்டாலாம் நிறைய பெரிய பெரிய பிராண்ட் பேர் சொன்னீங்க, but we suggested this one, சரிங்களா? நாங்கள் தான் இந்த ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சாருக்கு வந்து டாட்டா கேட்கும்போது எங்களோட ஓன் டிஸ்ட்ரிபியூஷன் பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுனரோ. நாங்கள் தான் distributor of Tamil Nadu, all over Tamil Nadu பண்ணுறோம். நல்ல ஒரு பிராண்டு, நல்ல ஒரு பேனலு, எந்த அளவுக்கு எஃபிஷியன்சி கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கிளைமேட்டில் கூட 13 கிட்ட கொடுத்துருக்கு. அதே மாதிரி 2.5 கிலோவாட்டுக்கு 15 அண்ட் அபோவ் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக கொடுக்குது. சரிங்களா சார்? கரெக்டுங்களா? அதான் சார் சொல்கிறாங்க. சார், இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் வந்து போட்டிருக்கீங்க இல்லையா, இது வந்து பார்க்குற ஜனங்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு டபுள் மைண்டாக இருப்பாங்க, இந்த காசு நம்ம வந்து செலவு பண்ணணுமா அப்படின்ற விஷயம் இருக்குது இல்லைங்களா? ஏன்னா அந்த சோலார் வந்து it's not for free. என்ன தான் நீங்கள் லோன் எடுத்தாலும், ஜென்ரேஷன் கொடுத்தா சேவிங்ஸ் பண்ணாலும், முதல்ல நீங்கள் போடக்கூடிய அந்த முன்பணம்னு சொல்லிட்டு ஒன்று வந்து இருக்குது இதில் ஆக்சுவலாக எல்லாருக்கும் இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களோட தாட் என்ன சார்? இந்த மாதிரி யோசிக்கிறவங்களுக்கு நீங்கள் ஆஸ் அ எக்ஸ்பீரியன்ஸ்டு சோலார் கஸ்டமராக நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்க?
எக்ஸ்பீரியன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 3 months தான் எக்ஸ்பீரியன்ஸ். பட் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. இது வந்து நான் உங்கள்கிட்ட டாட்டா பவரு இந்த மாதிரிலாம் நான் கேட்டபோது நீங்கள் வந்து இந்த சொனாராவை சஜஸ்ட் பண்ணீங்க. இது வந்து பைஃபோக்கல், bifacial, மோனோபர்க்கு, என்ன கட்டு இது actually off cut இது மாதிரி சஜஸ்ட் பண்ணீங்க.
Bifacial off cut sir, off cut. ஆமாம்,
எனக்கு நல்லாவே இடி இடிக்குது.
நல்லா நல்லா இடி அடிக்குது, மழை பெய்ய போகுது. இன்றைக்கி 13 கொடுத்துருக்கு, நோட் பண்ணிக்கோங்க.
இது வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாவே இருக்குது. நீங்கள் அதே மாதிரி சஜஸ்ட் பண்ணீங்க, கீழே வந்து கொஞ்சம் ஒயிட் கலர்
பெயிண்ட் அடிக்க கொடுத்துருவோம்.
பெயிண்ட் அடிக்கணும்னு.
ம்
அது வந்து என்ன காரணம்னா, இது கீழேயும் வந்து பைஃபேஷியல்ன்றதுனால அதோடைய ப்ரொடக்ஷன் வந்து கீழேயும் இருந்தும் ரிஃப்ளெக்ஷனை அப்சர்வ் பண்ணும், ப்ரொடக்ஷன் ஆகும்னு சொன்னீங்க.
ம்
அதுபடி ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு தான் அந்த விதத்தில்.
ம்
அதே மாதிரி ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னாக்கா நான் கேட்ட மாதிரியே நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க.
ஹைட் நல்லா தான் கொடுத்துருக்கோம்.
ஹைட்டும் 750க்கு மேலே கொடுத்துருந்தீங்க.
ஆமாம்,
அதே மாதிரி அந்த ஸ்ட்ரக்சருடைய இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஸ்கொயர் டியூப் போட்டு நல்லா பண்ணியிருக்கீங்க.
ஸ்கொயர் டியூப் தான் கொடுத்துருக்கோம். ஆமாம், இதில் வந்து இன்னொரு டைப் வருது சார், சி லிப்னு சொல்லுவாங்க, சி டைப் சொல்லுவாங்க. அதோட இது வந்து நல்ல ஒரு பெட்டரான ஸ்ட்ரென்த்து தான்.
நான் சி டைப்பு வேணான்னு நானே உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்களும் அதை தான் சஜஸ்ட் பண்ணீங்க, ஸ்கொயர் இது போட்டுக்கலான்னு சொல்லிட்டு.
ஆமாம் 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 ஆமாம்.
மிச்சப்படி எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு தான்.
Amazing sir. ஆக்சுவலாக வந்து உங்களை மாதிரி மக்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குற மக்கள் நிறைய பேருக்கு வந்து you are going to be an inspiration sir. ஏன்னா சோலார் வந்து it's a free of காஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு எனர்ஜி. அது சின்ன சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலும், ஆமாம், இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சீக்கிரமாக கிடச்சிரும் நம்மளுக்கு.
ஃப்ரீ ஆஃப் யூனிவர்ஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய
கிடச்சிட்டு அடுத்த ஒரு லாங் ரன்னில் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா பல மடங்கு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஏர்ன் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயமா கூட சோலார் வந்து இருக்கலாம்.
அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஃப்ரீயாக யூனிவர்ஸில் கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைச்ச விஷயத்த நாம் ஜஸ்ட் ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கிரேட்டாக இருக்கும்.
ம் ஹார்னஸ் தான் பண்ணுறோம், கிரேட்டாக இருக்கும். ஓகே.
ஏன்னா 25 இயர்ஸுங்கிறது ஒரு லாங் டியூரேஷன்.
ஆமாம். ம்
அந்த டியூரேஷனில் நம்மளுடைய இன்ஃப்ளேஷன்லாம் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நத்திங். நம்ம இப்போ பண்ணுற investment is nothing.
of course.
Inflation, return on investment high.
ம் Yes, கண்டிப்பாக கண்டிப்பாக
ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு எப்படி பண்ணுவாங்கன்னே தெரியாது.
ஏற தான் போகுது. ம் ஆமாம்,
எலக்ட்ரிசிட்டியை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சரில் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு ஃபேக்டரை நீங்கள் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா it's a wiseful investment, most லாபம் தரக்கூடிய விஷயமா இருக்கும்.
கண்டிப்பாக சார். இப்போது எனக்கு தெரிஞ்சு consumption is going to increase தான். இப்போ சோலாரில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் கார் நம்ம வாங்கிக்கலாம். எலக்ட்ரிக்கல் கார், எலக்ட்ரிக்கல் பைக்கு, நிறைய எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்க போகுது.
So obviously consumption is going to be more. So அப்போது சோலார் போட்டோம்னா கண்டிப்பாக பெனிஃபிட் தான் sir. Hats off to you sir. First உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். ஏன்னா வந்து people like you make a company like us a small ஒரு ஸ்டார்ட் அப்பை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்ததில் முக்கியமான விஷயம் பங்கு உங்களுக்கு தான் போய் சேரும். அதுக்கப்புறம் என்னோடய இறைவனை போய் சேரும், சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப பார்த்தீங்களா மக்களே, இதுதான் வந்து ஒரு சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணும்போது இந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ஒரு கஸ்டமரை பார்த்து தைரியமாக ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு ஒருத்தர் வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்தா தான் அது ஒரு பெட்டரான ஒரு இன்ஸ்டலேஷனாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து I am very very happy today. Thank you sir, thanks a lot.
Thank you, thank you.
உங்களோட ஃபைனல் ஒரு சின்ன ஒரு HKS பற்றின ஒரு comment and advice to the people, எங்களை நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா மக்களுக்கு? அதுக்கு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் sir please.
Happy service in king.
Happy servicing கிங்னு சொல்லிட்டு ரொம்ப லெவலில் சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப thanks sir. அதே மாதிரி சார் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கிரிட் சிஸ்டமும் சார் வந்து பிளான் பண்ணிட்டுருக்காரு இல்லை சார்? ஆஃப் கிரிட் வந்து எதுக்கு சார் நீங்கள் போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க ஆக்சுவலாக?
சார், அது வந்து எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அது நான் இன்னொரு ப்ராஜெக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு மைண்டில் ஒரு ஐடியா இருக்குது.
ஓகே.
ஆஃப் கிரிட் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கரண்ட்டு இல்லை அப்படின்னாலும் நமக்கு வந்து தடைபடாத ஒரு கரண்ட்டு கிடைக்குன்றது தான் அதோடைய நோக்கம்.
ம்.
நமக்கு வந்து இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து ஆன் கிரிட் ப்ராஜெக்ட்டு.
ஓகே.
இந்த ஆன் கிரிட் ப்ராஜெக்ட் என்னென்னா, நம்ம இபி மீட்டரில் வந்து கனெக்ட் பண்ணுறது நெட் மீட்டர்னு சொல்லி நம்ம இபிலேருந்தே வந்து கனெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
இதில் வந்து கரண்ட் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து இது ப்ரொடக்ஷனும் நடக்கும், நம்ம இதோடைய பெனிஃபிட்ஸையும் நம்ம அனுபவிக்க முடியும்.
ஓகே.
கரண்ட் ஒன்ஸ் கட் ஆகிடுச்சுன்னா ப்ரொடக்ஷனும் ஸ்டாப் ஆகிடும், நம்மளுக்கு அந்த பெனிஃபிட்ஸும் கிடைக்காது. ஈவன் டே டயத்தில் ஃபுல் டே கரண்ட் இல்லைனாக்கா நமக்கு அந்த ப்ரொடக்ஷனே லாஸ்.
ஓகே.
ஏன்னா அங்கே வந்து ப்ரொடக்ஷனே ஆக போகிறதில்ல. ஆஃப் கிரிட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம பேட்ரியை வந்து போட போகிறோம்.
ம்.
இப்போ அதுலேயும் இப்போ நல்ல பேட்ரிஸ்லாம் வந்துச்சு, ஆசிட் பேட்ரிலாம் போய் இப்போ லித்தியம் அயன் பேட்ரிஸ்லாம் வந்திருக்குது. பட் காஸ்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் கூட இருந்தாலும் நமக்கு கரண்ட் இருக்குதா இல்லையான்றதே நமக்கு பிரச்சனை இல்லாத அளவுக்கு நமக்கு அதுக்கு வந்து கரண்ட்டு ரெகுலராகவே இருந்துக்கிட்டு இருக்கும். But high instruments like AC அதெல்லாம் யூஸ் பண்ணலைன்னா கூட, but normal light, fan, normal யூசேஜுக்கெலாம் நமக்கு அது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
Okay okay sir. இருக்கும். okay.
But little bit கொஞ்சம் காஸ்ட்டு கூட இருக்கிறதுனால அதுக்கான விஷயங்கள் நம்ம வந்து செய்யும்போது அதை கொஞ்சம் பணமெல்லாம் சேகரிச்சுக்கிட்டு பண்ணணும்னு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்.
அது வேறு ஒரு ப்ராஜெக்ட்டு.
கண்டிப்பாக சார், நீங்கள் பண்ணுங்கள். We are there to அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான ஒரு டிஸ்கஷன் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் சொல்லிட்டு from the start to end நம்ம வந்து பண்ணிக்கலாம் சார், சரிங்களா?
ஒரு சின்ன தகவல், அது நான் கரெக்டாக என்னன்னு தெரியல, அதுக்கும் வந்து சப்சிடி கிடைக்குன்றாங்க.
சொல்லுங்கள். இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் சார்.
ஹைப்ரிட்
ஹைப்ரிட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் let's say இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்க இல்லையா ஆன்கிரிடு, இதையும் இப்போ நீங்கள் ஹைப்ரிடாக போட்டிருந்தீங்கன்னா அது சப்சிடி கிடைக்கும்.
இல்லை, அதுவும் வந்து ஹைப்ரிட்டுக்கு தான் இருக்குன்றாங்கன்னு.
ஆமாம், ஆனால் ஹைப்ரிட்டில் வந்து உங்களுக்கு காஸ்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகம். இப்போ நீங்கள் இதே ஒரு 3 கிலோவாட் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 பேட்டரி போடுற மாதிரி ஆகிடுது ஹைப்ரிட்டுக்கு, சரிங்களா? ஸோ அந்த ஒரு 4 பேட்டரி உங்களுக்கு வந்து தேவையான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியும் இருக்குது. இப்போ 4 பேட்டரினா அதுவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாயிலேருந்து ஒரு 70,000 ரூபாய் வரைக்கும் கூட போகும். டிபெண்டிங் அப்போ என்ன பிராண்ட் சூஸ் பண்ணுறீங்கன்னா, ஏஜ் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டில் நீங்கள் வந்து காஸ்ட் கட் பண்ண தான் போடுறீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ஷூட் அப் ஆகிடுது இல்லையா?
அதான்.
அதே மாதிரி பார்க்கணும். அந்த இன்வெர்ட்டரோட காஸ்ட்டும் உங்களுக்கு வந்து ஜாஸ்தி ஆகிடும்.
ஜாஸ்தி ஆகிடும்.
ஸோ அதெல்லாம் இருக்குது. So once again sir, thanks lot.
Thank you.
ரொம்ப ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்கள் and thank you so much.
Thank you sir.
Thank you.
நன்றி.
கட் பண்ணிக்கோங்க. நல்லா மழை பெய்யுது சார்.
பிரம்மாண்டமா தர்றான் குதூகலான சேவை. HKS உங்க வீட்டுக்கு பொங்கு சூரிய கலை. 90253675998 இப்போவே எல்லோ சொல்லுங்க.